இந்த பூமியிலே நமக்கு முன்னால் வாழ்ந்த புனிதர்கள் புனிதர்கள் அப்போஸ்தலர்கள், இந்த நிறைவேற்ற நீதிமான்கள், மேகம் போன்ற திரளான சாட்சிகள். எபிரேயர் இல்லையா பன்னெண்டுல சொல்லுவார், இத்தனை திரளான சாட்சிகள் மேகம் போல திரண்டு நிற்க, பாரமான யாவற்றையும் நம்மை எளிதில் வயப்படுத்தக்கூடிய பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மீது கண்களை என்ன செய்யுங்கள், பதிய வையுங்கள். இந்த உலகம் காட்டுகிற மாதிரி இல்லை, நீ என்ன செய்யாத, கண்ணை பதிய வைக்காத. இந்த நிறைவு பெற்ற நீதிமான் இன்னைக்கு நமக்கு மாடல் அவங்க தான். இன்னைக்கு நமக்கு மாடல் யாரை பார்க்குறோம்னு சொன்னால், அந்த சபையில் உள்ள, இந்த மதத்தில் உள்ள மத போதகர்களையும் அந்த பூசாரிகளையும் சாமியார்களையும் பார்த்துட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். பாஸ்டர்களையும் பார்த்துட்டு அதுக்கு பின்னால் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இவங்கெல்லாம் யாரை பின்பற்றுறாங்கன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்து. பவுல் சொல்றார், நான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் எங்களை பின்பற்றி வாருங்கள். கைதட்டுங்களை பார்ப்போம். நான் சொல்லக்கூடிய இந்த புனிதர்கள் எல்லாம் வந்து மனம் திரும்பியவர்கள், மதம் திரும்பியவர்கள் கிடையாது. அன்னைக்கு சுவிசேஷம் எப்படி அறிவிக்கப்பட்டதுன்னு சொன்னால், மனம் திரும்புங்கள், கடவுளுடைய ராட்சியம். நீ மனம் திரும்பிட்டன்னா கடவுளுடைய ராட்சியம் உனக்குள்ள வந்தாச்சு, சமீபத்தில் இருக்கு. அப்போ மனம் திரும்புதல்னா இயேசுவை ஏற்றுக்கொள்ளு. எங்க மதத்துக்கு வான்னு அவங்க என்ன செய்யலை, எங்க சபைக்கு வான்னு அவங்க என்ன செய்யலை, கூப்பிடல. அன்னைக்கு சபையே கிடையாது. இப்படி கட்டடங்களை கட்டி வச்சுக்கிட்டு, இப்படி சர்ச்சை இப்படி ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு இதுக்குள்ள வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, கூடி கையை தட்டி இப்படி, அதுக்கெல்லாம் அன்னைக்கு வாய்ப்பே கிடையாது. போகிற இடத்துல என்ன செஞ்சாங்கன்னா இந்த உண்மையை அறிவிச்சாங்க. நிலைவாழ்வை நிறைவாழ்வு அறிவிச்சாங்க. எப்படி அறிவிச்சாங்கன்னா, கடவுளுடைய அரசு உங்களை இன்னைக்கு இந்த மார்த்தாண்டவர்மா இந்த மன்னன் ஆண்டு கொண்டு இருக்கிறான், இந்த தடியப்பத்தேவர் ஆண்டு கொண்டு இருக்கிறாரு, இல்லை இந்த வெள்ளை வெள்ளைக்காரர்களை என்ன செய்ய உங்களை ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க, இல்லை இந்த ஒரு அமைப்பு உங்களை ஆட்சி செஞ்சிட்டு இருக்கு, இல்லை ஒரு மனுஷன் உங்களை ஆட்சி செஞ்சிட்டு இருக்கான். இன்னைக்கு நம்ம போன வாரத்தில் சொன்ன இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏதாவது நல்லது உள்ளது நேரத்தில் என்ன செய்யும், காலில் விழுந்து என்ன செய்யும், ஆசீர்வாதம், காலில் விழுந்த ஊரை வணங்கு, இப்படியெல்லாம் இந்த பழக்கங்களை என்ன செஞ்சாங்கன்னா சுட்டி காட்டி, இதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் நீங்கள் படைச்ச ஒரு இதை பைபிளில் யோசேப்பு குறித்து பார்க்க முடியும். யோசேப்பு என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அன்னைக்கு அந்த பார்வோனை தான் எல்லாரும் என்ன செய்யணும், பார்வோன் வர்றாருன்னா அங்கே வரும்போதே இங்கே முகப்புற விழுந்து என்ன செய்யணும், வணங்கணும். ஆனால் யோசேப்பு சொல்கிறாரு, எவன் விழுந்து வணங்கினாலும் சரி எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை, நான் அவரை அவனை பா பார்வோனை விழுந்து என்ன செய்ய மாட்டேன், உன் பார்வோன் என்னை நீ மதி வணங்கலையே, என்னை மதிக்கலை அப்படின்னு சொல்லும்போது, ராஜாவே நான் உம்மை மதிக்கிறேன், கனம் பண்ணுகிறேன், ஆனால் பணிந்து மட்டும் தொழுது கொண்டு தரையில் முகங்குப்புற விழுந்து வணங்குகிறது வந்து என்னை படைத்த அந்த தேவாதி தேவனை மட்டும்தான். கைதட்டுங்களேன்.
மனம் திரும்புதலுக்கும் மதம் திரும்புதலுக்குள்ள வித்தியாசம். அன்னைக்கு யோசிப்பு, அன்னைக்கே அது நடக்கு. இயேசு கிறிஸ்து காலத்துக்கு முன்னாடியே இயேசு கடவுளை கடவுளை மணந்து கொண்ட, கடவுளை ஏற்றுக்கொண்ட, கடவுள் தான் எனக்கு எல்லாம், கடவுளால் தான் எல்லாம் நடக்கிறது, அவருடைய அடைக்கலத்தில் நான் வாழ்கிறேன், அவருடைய நிழலில் நான் வாழ்கிறேன், அவருடைய பாதுகாப்பில் தான் வாழ்கிறேன் என்று சொன்னவர்கள் அன்னைக்கே என்ன செய்யலைன்னா மனுஷனை விழுந்து வணங்கலை. மனுஷனுடைய எனக்கு உபகாரங்கள் உதவிகள் தேவையில்லை. நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த கொடைகளும் விண்ணகத்திலிருந்து பரத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. கைதிகளமா மனம் திரும்பினவங்க என்ன செய்வாங்கன்னா, எனக்கு நன்மையானதோ தீமை எதுவாக இருந்தாலும் மேலிருந்து வருவியா, கடவுளிருந்து வரும், அது எனக்கு போதும், மனுஷன்ட்டு எனக்கு வேண்டாம், இலவசம் எனக்கு வேண்டாம். இப்போ என்ன சொல்லுவாங்க, நீ கடவுளை வணங்குறன்னா நீ இந்த அரசாங்கத்தினுடைய விதிமுறைகளை கை கொள்ளணும்னா உனக்கு ரேஷன் கிடையாது, பைப்பில் நீ தண்ணி பிடிக்க முடியாது, நீங்கள் மளிகை கடையில் போய் என்ன செய்ய முடியாது, சூப்பர் மார்க்கெட்டில் போய் என்ன செய்ய முடியாது, சாமான் பொருட்கள் வாங்க முடியாது, அத்தியாவசிய தேவைகள் வாங்க முடியாதுன்னா என்ன பண்ணுவீங்க? ஹலோ, என்ன பண்ணுவீங்க? ஆ வேண்டாம் சாமி, அரசாங்கம் சொல்லுது நான் கோயிலுக்கு போகல, கையும் தட்டலை, கடவுளை என்ன செய்யலை, தண்ணி குடிக்காம வாழ முடியுமா? ஆமாம்மா, சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம மளிகை கடையில் போய் மஞ்சள் மசாலா வாங்கி எங்கே போய் இஞ்சி வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வாங்கி எங்கே எங்கே போய் வாங்குறது? இதையும் அன்னைக்கு ஏற்றுக்கொண்டு, இதுக்கு பேர் தான் மனம் திரும்புதல். உன் மஞ்சள் மசாலையும் மளிகை பொருளும் வேண்டாம், உன் பைப்பில் நான் தண்ணி குடித்து தண்ணி குடிக்கவும் வேண்டாம், நீ கொடுக்குற ரேஷன் அரிசியும் ரேஷனில் வரக்கூடிய அந்த மைதாவும் ரவையும் அந்த மாவும் பருப்பும் வேண்டாம். அதுக்கு பேர் தான் என்னன்னு சொன்னால் மனம் திரும்புதல்.
பஸ்ல போய் நிக்காத வழியில.
அது புரிஞ்சுக்கோங்க இல்லாமா. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நான் சொல்லக்கூடிய இந்த புனிதர்கள் இவங்கெல்லாம் இந்த மனம் திரும்பிய இந்த நிறைவேற்ற நீதிமான்கள், எத்தனை திரளான சாட்சிகள் மேகம் போல திரண்டு இருக்கிறது. இவங்களை பாரு, இவங்க என்ன செஞ்சாங்கன்னா இந்த சரீரத்துக்காக அல்ல வாழலை, இந்த சரீரத்தினுடைய ஆசைகளை, இந்த சரீரத்தினுடைய பசியை இவங்க என்ன செய்யலை. அங்கதான் என்ன செய்யறாங்கன்னா இந்த சரீர பசிக்கு இறைவன்ட்ட உட்கார்றாங்க. ஆண்டவரே, இந்த பசி இல்லாமல் நீ எங்களுக்கு உணவாக, நீ எங்களுக்கு அப்பமாக மாறி எங்களை வழிநடத்துவாயாக. இறைவன் அவர்களுக்கு பசி கொடுக்காமல் தாகம் கொடுக்காமல் அவரே உணவாகவும் பானமாகவும் மாறினார். கைதிர்களமாகவும் யாருக்கு இறைவன் உணவாக மாறுகிறார், யாருக்கு இறைவன் தாக தாகத்திருக்கிற ஜீவ நதியாக மாறுகிறார்னு சொன்னா மனம் திரும்பியவனுக்கு.
மனம் திரும்பியவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் வரும்போது, இப்படி ஒரு சூழ்நிலைக்கு நீ தள்ளப்படும் போது, சத்தியமா சொல்றேங்க, உங்களுக்கு பசி எடுக்காதுங்க. இந்த உடல் கொஞ்சம் கூட வெளியாது. நாற்பது வருஷம் இந்த இஸ்ராயல் மக்கள் வனாந்தரத்தில் வரும்போது போட்ட செருப்பு கிளியவும் இல்லை, போட்டு தேயவும் இல்லை, போட்ட சட்டை கிளியவும் இல்லை. அப்படி தேவன் பாதுகாத்து அவர்களை வழி நடத்தினார். கைதட்டுகளை பார்ப்போம். அந்த வனாந்தரத்துல மூணு முழம் உயரத்திற்கு, மூணு அடி உயரத்திற்கு மண்ணா என்ன செஞ்சுச்சுன்னா குமிந்து கிடந்தது. காடைகள் என்ன செஞ்சுன்னா ஒரு ஆள் இடுப்பு அளவுக்கு என்ன செஞ்சுன்னா காடைகள் வந்து என்ன செஞ்சு, ஏன்னா அன்னைக்கு இவங்க பசிக்கு யாரை பார்த்தாங்கன்னா படைத்த தெய்வத்தை பார்த்தார்கள். அந்த தெய்வம் இவருடைய பசியை ஆற்றினார். கைதிட்டு கிளம்புவோம். ஆனா இன்னைக்கு நம்ம பசிக்கு எதை பார்க்குறோம்? தாங்க எடுத்தவொடனே யாரை பார்க்குறோம்? அதனாலதான் அந்த சரீரம் அல்ல நான், இந்த சரீரத்துக்குள்ளே வாழ்கிற ஆன்மா, இதற்கு இந்த உணவு தேவையில்லை. இந்த உணவை மதிப்பதை விட இந்த சரீரத்தையும் அழியாத ஆன்மாவையும் கொடுத்த அந்த தெய்வத்தை நான் என்ன செய்கிறேன்? மதிக்கிறேன், கனம் பண்ணுகிறேன். இதுதான் மனம் திரும்புதல். நான் தான் கேட்கிறேன், இந்த சபைக்கு போயிட்டு இருக்கிற, சர்ச்சைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய முந்நூறு பிரிவு இந்த கோயிலில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட ஒன்றும் வேண்டாம், ரேஷனில் உனக்கு ஒன்றும் கிடையாது, பொங்கப்பொடி உனக்கு கிடையாது, கரும்பு கிடையாது, அந்த ஆயிரம் ரூபாய் என்ன பொங்கப்பொடி கிடையாது, பைப் மூட்டில் நீ என்ன செய்யக்கூடாது, தண்ணி பிடிக்கப்படாது, சூப்பர் மார்க்கெட்டில் உனக்கு என்ன கிடையாது, பொருட்கள் வழங்கப்படாது, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெட்டி கடையில் மளிகை கடையில் நீங்கள் ஜாமான் என்ன செய்ய கொடுக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் போட்டாச்சுன்னு வைங்களேன். இதில் எத்தனை பேர் மனம் திரும்பி இருப்பாங்க? ஹலோ, அன்னைக்கு இது நடந்தது, இந்த இஞ்ஞாசியாருக்கு நடந்தது, இந்த சவரியாருக்கு நடந்தது, இந்த அருளானந்தருக்கு நடந்தது, இந்த தேவசாய பிள்ளைக்கு நடந்தது. தண்ணி தண்ணியா இந்த கடவுளை மறுதளிச்சிரு, இப்போ தண்ணி உனக்கு வேண்டியதெல்லாம் தர்றோம். அப்படியா? என் ஆண்டவர் என் தாகத்தை தீர்ப்பார். முட்டுக்கிட்டு ஒரு இடி பாறையில் அடிச்சாரு. பாறையிலிருந்து தண்ணி பொங்கி வந்தது. கைத்தட்டினா புதுமை. இன்னைக்கு அந்த பாறை இருக்கு, தண்ணி வந்து அந்த இடம் இருக்கு. இதெல்லாம் உண்மைங்க. நம்ம பகுதியில் இந்த கன்னியாகுமரி, இந்த நாகர்கோயில், இந்த சர்க்குலர்ஸ், இது இந்த இதுல என்ன சரௌண்டிங்கில் நடந்த விஷயங்கள், இந்த ஓரியூர், இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடந்தது யாரு? அருளானந்தருக்கு நடந்த விஷயங்கள். எந்த விஷயத்திற்காக?
மனிதனை வழிபட மாட்டோம், யாரை வழிபடுவோம்? மனிதனுடைய காலில் விழ மாட்டோம், யாருடைய காலில் தான் விழுவோம்? மனிதனை பொருட்டாக நினைக்க மாட்டோம், யாரை பொருட்டாக நினைப்போம்? படைத்தவர். இப்படி மனம் திரும்பின கிறிஸ்தவங்க எத்தனை பேர்னு கேட்குறேன். ஒன்று வேண்டாம், வீட்டுக்காரி தான் பொண்டாட்டி கோட்டை தாண்டின நைட்டு உனக்கு சாப்பாடு கிடையாது, டிஃபன் கிடையாது, சாயங்காலம் உனக்கு டீ கிடையாது, வீட்டில் பூட்டிடுவேன், நீ வீட்டுக்கு வெளியே தான் கிடக்கணும்னா இந்த பெஞ்சாதி வார்த்தையை மீறி இவங்களால் என்ன செய்ய முடியாது. ஹலோ, இந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வாங்கன்னு சொல்றேன். ஏய், இதை யார் சொல்றான்னா இந்த தேவசாயம் சொல்றாரு. இங்கவா, அவர் மனைவியை பார்த்து, நான் போற வழியில நீ பின்னாடி வந்தா எனக்கு மனைவி கடவுளுடைய பிள்ளை, இல்லைன்னா எனக்கு மனைவியும் கிடையாது, நீ கடவுளுக்கு பிள்ளையும் கிடையாது. அந்த அம்மாவை என்ன செய்யுதுன்னு சொன்னால், அந்த அம்மாவை கடவுளுடைய வழியிலே மனம் திருப்பிய ஒரு மகான் இந்த தேவசகாயம் பிள்ளை. கைதிட்டுங்கள் அவருக்கு இந்த பெரியவர்கள். இந்த சபையை நடத்துகிற போதகர் அவங்க வீட்டம்மா சொல்றதை மீறி இவரால் என்ன செய்ய முடியாது. ஹலோ, நான் ஓப்பனாக பேசுகிறேங்க. இன்னைக்கு மனம் திரும்புதல் நடக்கலைங்க, மதம் மாறுதல் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர மனம் திரும்புதல் நடக்கலை. மனம் திரும்பினவனை இந்த உலகத்துல எந்த சக்தியாலும் என்ன செய்ய முடியாது, எந்த அரசாலும் எந்த அரசாங்கத்தாலும் என்ன செய்ய முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது. நான் கேட்கிறேன், இந்த அவங்க என்ன செஞ்சாங்கன்னா வாலிபத்தில் வின்சென்ட்டை என்ன செய்யும்போது அவர் பேர் அப்பா என்ன கருப்புசாமியா, கருப்புசாமியை அவங்க வீட்டில் சொல்லியிருக்கலாம், அவர் ஒரு ஹிந்து, அங்கே என்ன செய்ய முடியாது, அவர் அதுக்கு தகுந்த வசதி வாய்ப்பு இல்லை, அவர் கட்டி கொடுக்க முடியாது, நீ அவரை என்ன செய்யக்கூடாது, மாப்பிள்ளையா என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்ய மாட்டிய? இல்லை, அது ஏன் விருப்பம், என் மனசு என்ன செஞ்சிருக்குன்னா என்ன கஷ்டமும் நஷ்டம்னாலும் சரி அவரோட தான் நான் என்ன செய்வேன், வாழ்வேன். அவருக்கு முன்னால் நான் என்ன செய்வேன், அவர் எங்கே கூப்பிட்டாலும், அவர் எந்த வறுமையில் வாழ்ந்தாலும், அவர் குடிக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு, அவர் கொடுக்குற உடையை உடுத்திக்கிட்டு, அவர் கொடுக்கக்கூடிய அந்த நிழலில் நான் தூங்கி அவருக்கு நான் மனைவியாக வாழ்வேனே தவிர உங்களோட நான் உங்களுடைய சௌரியம் எனக்கு வேண்டாம், உங்கள் நகை உங்கள் சொத்து உங்கள் பணம் உதவி எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு தன்னுடைய மனதை தன்னை கையளிப்பதுக்கு பேர் தான் என்னது, கல்யாணம். பிரைஸ் the Lord. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், நல்ல சத்தமாக சொல்லுங்களேன். இன்னைக்கு கல்யாணங்களும் இப்படி நடக்காதனால தான் அங்கே டைவர்ஸில் வந்து நிற்கி ஒரு மாதம் மூணு மாதம் ஆறு மாதம் அதோடு என்ன செஞ்சிருது. என்ன சொல்லலாம், உங்கள் கல்யாணம்னா என்னன்னு தெரியுதா?
முதலில் பாஸ்போர்ட் முடிச்சாங்க போல குளத்துல.
ம் சரி விடு, உன் கதையை போய் என்ன செய்ய வேண்டாம், அது பெருசு. நான் என்ன சொல்ல வரேன்னா, கல்யாணம்னா நீ என்ன உன்னோடு நின்றுக்கணும். என்ன வந்தாலும் என்ன செய்ய, ஒன்றுலே நமக்கு முடியலைன்னா அடுத்து என்ன செய்யணும்? இதுக்கப்புறமா என்ன செய்யணும்னா கல்யாணம் வேண்டாம், ஒன்று வேண்டாம், கடவுளே போதும்னு என்ன செய்யணும்? வாழ்க்கையை கடவுளை தேடி போயிடணும். இந்த உடலை கடவுளுக்கு அர்ப்பணிச்சிடணும். இந்த உடலை இன்னும் மனுஷனுக்கு கையளிக்கும் போது தான், மனுஷனை தேடி போகும்போது தான் அந்த உடல் என்ன செய்யுது, இன்னும் சீரழிஞ்சிட்டு இருக்கு. அப்போ மனம் திரும்புதல், இன்னைக்கு மனம் திரும்புதல்னா என்ன? இன்னைக்கு இந்த மதமாற்ற தடை சட்டம் இன்னைக்கு கொண்டு வந்தாங்க. மதம் மாற்றினா பத்தாண்டு சிறை, இவ்வளவு அவதாரம். இந்த ஒரு சட்டத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்கன்னா போதகர்கள் பூரா இணைஞ்சிருவாங்க, படுத்துருவாங்க. இது அமுலாகி இப்போ அங்கே வடக்க போட்டாங்க, இந்தியாவில் இதை போட்டு, இந்த நம்ம தமிழ்நாட்டில் இதை போட்டு, தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் யாராவது போய் கட்டாயம் மதம் மாற்ற சட்டம் பண்ணால் இந்த மாதிரி உங்களை உள்ளே பிடிச்சி போட்டோம்னா அந்த சுவிசேஷ ஊழியம் பூரா நினைக்கிறோம். பாஸ்டர் அம்மாலாம் விட மாட்டாங்க. ஐயா பாஸ்டரை இருக்கிற ஆளுக்கு நீங்கள் என்ன செய்ய போதும், நீங்கள் ஊர் ஊராக போயெல்லாம் என்ன செய்ய வேண்டாம், பிடிச்சி என்ன செய்வாங்கன்னா உள்ளே உட்கார வச்சிருவாங்க. ஆனால் அன்னைக்கு உள்ள இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட, ஆவியினால் நிரப்பப்பட்ட, கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தேவ மனிதர்கள், பரிசுத்தவான்கள், நிறைவேற்ற நீதிமான்கள் உயிரையும் பணையம் வைத்து மக்களை கடவுள் பக்கம் சேர்த்தார்கள், கடவுளோடு சேர்த்தார்கள். லூக்கா நற்செய்தியில் பதிமூணுல நினைக்கிறேன், என்னோடு இல்லாதவன் எனக்கு விரோதியாக இருக்கிறான், என்னோடு சேர்க்காதவன் அவரோடு இருக்கிறவன் அவரோடு தான் என்ன செய்யணும். இங்கே சேர்த்து உங்களை என்ன பண்ண, இங்கே சேர்த்து உங்களுக்கு என்ன கிடைக்கும்? என்ன ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது பிரியாணி சாப்பாடு போட்டால் என்ன செய்யும்? சாப்பாடு வேணால் கிடைக்கும், வேற ஒன்றும் என்ன செய்யாது. ஆ ஆமாம், மத்தியானம் டீ ஒரு பிஸ்கட், நாலு பிஸ்கட் கிடைக்கும், அவ்வளோதான். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், ஒரு சின்ன ஒரு ஆசீர்வாத ஜெபம் கிடைக்கும். ஆனால் என்ன கிடைக்காது? இந்த நிறைவாழ்வு நிலைவாழ்வு என்ன செய்யாது? இந்த மண்ணகத்தை துறந்தவர்களுக்குத்தான் விண்ணகம் சொந்தமாகிறது. கைதுக்கு பார்ப்போம். ஏன்னா போன வாரத்திலே சொன்னேன், இந்த உலகத்தின் தெய்வம், இந்த பிரபஞ்சத்தின் தெய்வம் அவனும் சொல்லுகிறார், நீ என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால் இந்த மண்ணுலகத்தில் உள்ள எல்லா செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் பொன்னையும் பொருளையும் ஆசீர்வாதத்தையும் நான் உனக்கு தருகிறேன். அவனும் இந்த விழுந்து வணங்குறதற்கு உங்களுக்கு என்ன தரணுமோ, மார்த்தாண்டவர்மா அரசரை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை பணிந்து கொண்டால் அந்த அரசரவையிலே மீண்டும் உனக்கு பதவி கிடைக்கும், மீண்டும் உனக்கு பங்களா கிடைக்கும், மீண்டும் உனக்கு பொன் பொருள் கிடைக்கும், மீண்டும் அதே வேலையை உனக்கு திருப்பி கொடுக்கப்படும்.
அவர் சொல்றாரு, இந்த பங்களாவுக்காகவோ இந்த வேலைக்காகவோ ஊதியத்துக்காகவோ இந்த சலுகைக்காகவோ இவரை பணிந்து கொண்டால், இந்த மார்த்தாண்டவர்மாவை பணிந்து கொண்டால் நான் சாத்தானுக்கு என்னை அர்ப்பணித்ததற்கு சமமாகும், சாத்தானை வழிபடுகிறதற்கு சமமாகும். அதனால படைத்த தெய்வம், உண்மை தெய்வம் அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை வழிபட்டு அவருக்காக எந்த சோதனையும் கஷ்டத்தையும் நான் சந்திக்கிறதற்கும் மரிக்கிறதற்கும் தயாராக இருக்கிறேன். இதுதான் உண்மையான மனம் திரும்புதல். இன்னைக்கு ஒரு சபைக்கு போயிட்டு, ஒரு ஜெபக்கூட்டத்துக்கு போயிட்டு நாங்கள் மனம் திரும்பிட்டேங்கிறாங்க. இது ஒரு ஆவிக்குரிய சபைன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், ஆவிக்குரிய சபையெல்லாம் ரேஷனையும் தண்ணி பைப்புலையும் தண்ணி கிடையாதுன்னு சொல்லிட்டா போதும். வருவீங்களா? என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிங்க? ஆ நடக்குமா? ஆ இந்த கலி உலகத்தில் இது ரொம்ப கஷ்டம். அதனால தான் இந்த சுவிசேஷத்தை நான் ஒழுங்கா அறிவிக்கணும். கூட்டம் தேவையில்லைங்க. ஒரு ஆள் கிடைச்சா போதும். ஒரு ஆள், ஒரு பாவி மனம் திரும்பி அந்த இயேசுவை வழிபட்டு அவருக்காக சாக தயாராகிட்டா அந்த பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிட்டு. கைதுங்களமா, ஒரு பாவி மனம் திரும்புதல் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிட்டு அப்படின்னு சொன்னால், கடவுளுக்காக நான் சாக தயாராக இருக்கிறேன், என் குடும்பத்தை துற இழக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன், உறவுகளை துறக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன், வேலையை விடுறதுக்கு தயாராக இருக்கிறேன். இதுக்கு பேர் என்னது? ஆ பிள்ளைகளை விட, புருஷனை விட, என் உடலை விட, என் உயிரை விட நான் கடவுளை ஜீவனை விட தேவனை நேசிக்கணும். உங்க செல்வத்தை விட கர்த்தரை நேசிக்கணும். என் ஜீவனை விட தேவனை நேசிக்கணும். உங்க செல்வத்தை விட கர்த்தரை நேசிக்கணும். அப்போ சாத்தான ஓட ஓட துரத்தலாம், நம்ம சேனைகளை அடியோட அழிக்கலாம். அப்போ சாத்தான ஓட ஓட துரத்தலாம், அவன் சேனைகளை அடியோட அழிக்கலாம். போராடு, தைரியமாய் போராடு, போராடு, தைரியமாய் போராடு. ஜீவனை விட தேவனை நேசிக்கணும், உங்க செல்வத்தை விட கர்த்தரை நேசிக்கணும். நம்ம ஜீவனை விட தேவனை நேசிக்கணும், உங்க செல்வத்தை விட கர்த்தரை நேசிக்கணும். அப்போ சாத்தான ஓட ஓட துரத்தலாம், அவன் சேனைகளை அடியோட அழிக்கலாம். அப்போ சாத்தான ஓட ஓட துரத்தலாம், அவன் சேனைகளை அடியோட அழிக்கலாம். Praise the Lord. நல்ல சத்தமா சொல்லுங்களேன். அப்ப இதுதாங்க கிறிஸ்தவன், இதுதான் கிறிஸ்தவ. யார் கிறிஸ்தவன்? அன்னைக்கு நேற்று என்ன செஞ்சேன்னா, அந்த போன வார செய்தியில ஒரு இதுக்கு யார் உண்மையான கிறிஸ்தவன் அப்படிங்கிறத அந்த டைட்டில போட்டு இது பண்ணியிருந்தேன். உண்மையான கிறிஸ்தவன்னா யாருன்னா இவன் தான் என் கிறிஸ்தவன். எல்லாத்தையும் விட நான் யாரை நேசிக்கிறேன்? என் உயிரை விட அப்பா உன்னை நேசிக்கிறேன். அப்போ ஜெபம்னா என்னன்னு சொன்னா, இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவ்வளவு சாத்தானுடைய சதி இருக்கு, நாச மோசங்கள் இருக்கு, இந்த வலையில நான் விழாது இறைவா என்னை காதுக பாதுகாத்து உன்னை மட்டும் வழிபட்டு உனக்கு பிரியமானதை மட்டும் செய்து நீ விரும்புகிற விருப்பத்தை நிறைவேற்றி என் ஓட்டத்தை முடிப்பதற்கு எனக்கு கிருபை அளிப்பாயாக. கைதட்டுகளை பார்ப்போம். இப்படி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணதை விட்டுட்டு ஆசீர்வதி ஆண்டவரே அதை.